Hi friends, welcome back to Tamil Mani Channel. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் thattai தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பேனில் கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வாசனை வரணும், கலர் கொஞ்சம் மாறி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும் இந்த உளுந்தை. இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டு வாசனை வருது. இதை அப்படியே இறக்கிட்டு ஆற விட்டுறணும். ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு தடவை சலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் இதில் கொஞ்சம் குருணை தங்கும். அதனால் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சலிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு, கடையில் வாங்கினது தான் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மாவை கருக விட்டுறாமல் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மாவை ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு மாவு நல்லா வறுபட்டதும் அதை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். சூடு ஆறுனதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுந்து பொட்டுக்கடலை மாவுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் எள்ளு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்ட பிறகு இதில் நல்லா சூடான எண்ணெயை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் சேர்க்கறதுனால thattai நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இந்த எண்ணெய் சேர்த்த பிறகு மாவில் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். அப்போ தான் thattai சவத்து போகாமல் மொறு மொறுன்னு எல்லா தட்டையும் அதே போல் நமக்கு கிடைக்கும். தண்ணி வந்து வெது வெதுப்பாக இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்ச பிறகு திரும்ப ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். முறுக்குக்கு மாவு பிசைவோம்ல, அந்த பதத்தோட கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பிசைஞ்சு எடுத்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். உருட்டி எடுத்த பிறகு ஒரு இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கலாம். அதில் எண்ணெயை தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நம்ம உருட்டி வச்ச உருண்டையை அதில் வச்சுக்கலாம். நம்ம ரெண்டு உருண்டை வச்சுக்கலாம். இது நல்லா நீளமான கவராக இருக்குது. ஆனால் ரெண்டு உருண்டை வச்சுட்டு லைட்டாக கையால் அமுத்தி விட்டுடலாம். அமுத்தி விட்டுட்டு திரும்பவும் அந்த கவர் போட்டு கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடியில் ஃப்ளாட்டாக இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி அமுக்கி எடுத்தோன்னா thattai ரெடி ஆகிடும். நல்லா ஒரே ஈவனாக வரணும்னு எல்லா பக்கமும் அதுபோல் செஞ்சு எடுத்துக்கணும். இதே போலவே எல்லா தட்டையும் செஞ்சு இது மாதிரி ஒரு வெள்ளை துணியிலையோ நல்ல சுத்தமான துணியில் நம்ம வச்சுக்கலாம். அதில் உள்ள ஈரப்பதத்தையெல்லாம் அந்த துணியில் வைக்கும்போது இழுத்துரும். தட்டையெல்லாம் பொரித்து எடுக்கிறதுக்கு இரும்பு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ தட்டையெல்லாம் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். போட்டதுமே இது மாதிரி மேலே கிளம்பி வரணும். அந்தளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். அப்போ தான் thattai நல்லா வெந்து மொறு மொறுன்னு கிடைக்கும். நம்ம எண்ணெய் சூடு இல்லாமல் போட்டுட்டோம்னா thattai செவ செவன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், தட்டையெல்லாம் மேலே கிளம்பி நல்லா வெந்து வருது.
எண்ணெயில் உள்ள சலசலப்பு அடங்குனதும் நம்ம கரண்டி தட்டையில் படும்போது சத்தம் கேட்கும், நல்லா மொறு மொறுன்னு. அந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அதிகமாக thattai செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு மாவை செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மாவில் ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஒரு வீடாக செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், thattai எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.